இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்களே அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிறேன். ஆண்டவர் திரைக்கு பின்னால் நமக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பிஹோல்டு, இதோ தமிழில் போட்டிருக்கு, ஆங்கிலத்தில் கண்ணை திறந்து பாரு, நான் உனக்காக செஞ்சு வச்சிருக்கிறத நீ பாரு அப்படிங்கிறது. ஆவிக்குரிய பிரகாசம் உள்ள மனக்கண்கள் வேணும். ஆவிக்குரிய மண்டலத்தில் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை பார்க்கக்கூடிய ஆவியின் வெளிப்பாடை இங்கே பற்றி பேசுகிறார். அந்த அதை அவர் சொல்றாரு, புதிய காரியத்தை செய்கிறேன். பழைய பாரம்பரிய சில காரியங்களை விட்டுவிட்டு தேவன் எப்பொழுதும் புதுமையிலே அவர் மகிழ்கிறவர். நீங்கள் கற்பனை பண்ணாத புதிய காரியத்தை உங்களுக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். அது எப்படி இருக்குமா? ட்ரைலேண்ட், வனாந்திரத்திலே வழிகளை, வழி இல்லாத இடத்துல கூட ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான வழியை திறப்பார். மனித மூளைக்கு அப்பாற்பட்டு தேவனுடைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும். வனாந்திரத்திலே வழியும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும். அவாந்தர வெளினா dry ground become water logged place. உங்க வறட்சியான வாழ்க்கை செழிப்பா நான் மாற்றுவேங்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை விசுவாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவரிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பது தான் நம்முடைய வேலை. அதில் இன்றைக்கு ஒருவேளை வறட்சியா இருக்கலாம், இன்றைக்கு பழைய காரியத்தில் இருக்கலாம். ஆனால் தேவன் செய்ய போகிறதை நீங்கள் விசுவாச கண்ணில பார்த்து நீங்கள் துதிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்கான டோர் ஓப்பன் ஆகும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாள் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே தேவன் செய்யக்கூடிய புதிய காரியங்களுக்கு தங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி, துதியினாலே வழியை ஆயத்தப்படுத்தி, தேவனுடைய விசுவாச பார்வை உடையவர்களாக மாற்று. இந்த நாளிலிருந்து ஒரு புதிய காரியங்கள் செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதா.